கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நம்ம நேரத்துல பார்த்தது சவுல் என்ன செஞ்சாரு, சவுல் ராஜா இறந்ததை, சவுல் ராஜா அவருடைய பிள்ளைகள்லாம் இறந்ததை தாவீது என்ன செய்றாரு, புலம்பல் பாடுறதை நம்ம பார்த்தோம். அந்த புலம்பல் என்ன அப்படின்னா, சவுலும் சவுலுடைய பிள்ளைகள் இறந்ததை பெலிஸ்தருடைய குமாரத்திகள் கண்டு சந்தோஷப்படக்கூடாது, விருத்த சேதனம் இல்லாத குமாரத்திகள் அவங்க இதை கண்டு சந்தோஷப்படக்கூடாதுன்னு காத் தேசத்துல யாரும் அதை அறிவிக்க கூடாது, அஸ்திரத்துல அறிவிக்க கூடாதுன்னு சொல்றாரு. அடுத்தபடியாக கில்போவ மலையை பத்தி சொல்றாரு. ஏன்னா கில்போவ மலையில தான் சவுலும் சவுலுடைய பிள்ளைகள் 3 பேரும் செத்து போனாங்க. அதனாலதான் கில்போவ மலையை பார்த்து தாவீது சொல்றாரு, புலம்பல் பாடுறாரு. எப்படின்னா, அந்த மலையில பனியும் பெய்யக்கூடாது மழையும் பெய்யக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. அது அடுத்தபடியாக காணிக்கைக்கு ஏற்ற பலன் தரும் வயல்கள் அங்க என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது அப்படிங்கிறாரு. அடுத்துல பராக்கிரமசாலிகள் அவங்கள்ட்ட கேடகெல்லாம் என்ன செய்யுது, அந்த இடத்துல அவமதிக்கப்பட்டுச்சு. சவுல் தைலத்தால் அபிஷேகம் பண்ணப்படாதவர் போல அவர் கேடகமும் என்ன செய்யுது, அந்த இடத்துல அவமதிக்கப்பட்டுச்சு. கொலையுண்டவரின் ரத்தத்தை குடிக்காத படிக்கும் பராக்கிரமசாலி நிணத்தை உண்ணாமலும் யோனத்தானுடைய வில் ஒருக்காம பின் வாங்கினதில்லை. எல்லாத்தையும் என்ன செய்வாரு, கொலை செஞ்சுட்டு வந்துடுவாரு. பராக்கிரமசாலிலாம் கொலை செஞ்சுட்டு. ஆனா அந்த இடத்துல அவருடைய வில் என்ன செஞ்சுட்டு பின்வாங்கிட்டு, இது வரைக்கும் பின்வாங்கினது இல்ல. சவுலின் பட்டயமும் இது வரைக்கும் என்ன செய்யல, வெறுமையா திரும்பி வந்ததில்ல. ஆனா இப்ப வேறு திரும்பி வந்துடுச்சு அப்படின்னு சொல்லி புலம்பல் பாடுறாரு. அடுத்தபடியாக சொல்றாரு, உயிரோடு இருக்கையில் சவுலும் யோனத்தானும் தகப்பனும் மகனும் பிரியமும் இன்பமா என்ன செஞ்சாங்களா இருந்தாங்களாம். அதே போல மரணத்திலும் என்ன செஞ்சுட்டாங்க, ரெண்டு பேரும் பிரிந்து போகல அப்படின்னு சொல்றாரு. உயிரோடு இருக்கும் போதும் ரெண்டு பேரும் பிரிஞ்சு போகல, ஒருவருக்கு ஒருவர் பிரியமா இன்பமா இருந்தாங்க. மரணத்திலும் பிரிஞ்சு போனதில்லை. சொல்லுது, கழுகுகளை பார்க்கிலும் வேகமும் சிங்கங்களை பார்க்கிலும் பலம் உள்ளவர்களா இருந்தாங்களா ரெண்டு பேரும். கழுகுகள் என்ன செய்யுது, வேகமா என்ன செய்யுது, பறக்குது. அதான் கழுகுகளை போல வேகமும் சிங்கங்களை பார்க்கிலும் பலம், சிங்கத்தை விட பலம் இவங்ககிட்ட இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அடுத்தபடியாக இஸ்ரவேலின் குமாரத்திகளே, உங்களுக்கு இரத்தாம்பரத்தை சிறப்பா என்ன செஞ்சாரு, உடுத்து வித்தாரு ராஜா. ஆனா அப்படி சிறப்பா இருந்தாரு. சரி, உங்கள் உடையின் மேல பொன் ஆபரணங்களை தரிப்பித்த சவுலுக்காக நீங்க என்ன செய்யுங்க, அழுது புலம்புங்க அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் குமாரத்திகளை பார்த்து சொல்றாரு. அடுத்தபடியாக சொல்றாரு, போர் முகத்தில் பராக்கிரமசாலிகள் என்ன செஞ்சுட்டாங்க, விழுந்து போயிட்டாங்க. யுத்தத்துல பராக்கிரமசாலிகளாக இவங்களாம் விழுந்து போயிட்டாங்க. யோனத்தானே, நீ உயரமான ஸ்தலங்களில் என்ன செஞ்சுட்டா, நீ வெட்டுண்டு போனாயே அப்படின்னு சொல்லி புலம்புறான். அது மாத்திரம் இல்ல, என் சகோதரனா யோனத்தானே, உனக்காக நான் என்ன செய்றேன், வியாகுலப்படுறேன். நீ எனக்கு வெகு இன்பமா இருந்தா, உன் சிநேகம் ஆச்சரியமா இருந்துச்சு. ஸ்திரீகளின் சிநேகத்தை பார்க்கல என்ன செய்து அதிகமா இருந்துச்சு. பராக்கிரமசாலிகள்லாம் விழுந்து போயிட்டீங்களே, யுத்த ஆயுதங்கள் எல்லாம் அழிஞ்சு போயிட்டு அப்படின்னு சொல்லி புலம்பல் என்ன செய்றான் தாவீது பாடுறாரு. இது வந்து யாசேர் புஸ்தகத்துல நிறைய இருக்குன்னு சொல்லி பார்க்கிறோம். அடுத்தபடியாக ரெண்டாவது அதிகாரம். ரெண்டாவது அதிகாரத்துல சொன்னா தாவீது இப்ப கர்த்தரை நோக்கி சொல்றாரு, நான் யூதாவின் பட்டணங்கள் ஒன்றில போய் இருக்கலாமா இருக்கக்கூடாதுன்னு கேட்கிறாரு. இப்ப எங்க இருக்கிறாங்க, பெலிஸ்தர் தேசத்துல இருக்கிறாங்க. பெலிஸ்தர் தேசத்துல காத் ராஜா கைக்குள்ள அவங்க சிக்லாக் என்ற பட்டணத்தை கொடுத்து அந்த இடத்துல இப்ப தாவீதும் தாவீதோடு கூட சேர்ந்த 600 பேரும் அவருடைய மனைவி பிள்ளைகளோடு என்ன செய்றாங்க, அங்க இருக்கிறாங்க. இப்ப வந்து இஸ்ரேல் தேசத்துல ராஜா இல்லை, ராஜா செத்து போயிட்டாரு. ராஜாவுடைய மகன் என்ன செஞ்சிட்டாரு, செத்து போயிட்டாரு. அதனால இப்போ நம்ம அந்த பெலிஸ்தர் இப்போ இனி வந்து இவரை வந்து சவுல் விரட்டுறதுக்கு ஆள் இல்லை, விரட்டுறதுக்கு ஆள் இல்லாதனால இப்போ இவர் என்ன செய்யறாருன்னா, இனி நம்ம தைரியமா என்ன செய்யலாம், நம்முடைய இஸ்ரேல் தேசத்துக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லி அவருக்கு நினைவு வந்துச்சு. ஏன்னா கர்த்தர் சொன்னது என்ன, சவுலுக்கு அப்புறம் தாவீதுங்க ராஜாவா இருப்பான்னு சொல்லி கர்த்தர் சொல்லியிருக்கிறாரு. அப்படிங்கிறதுனால இப்போ என்ன செய்ய, நம்ம அங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஜனங்களை வழி நடத்தணும்ல, அதனால போகலாம் அப்படின்னு நினைச்சிட்டு கர்த்தர் இடத்துல கேட்குறாரு. நான் வந்து அந்த இஸ்ரேல் தேசத்துல யூதா பட்டணத்துல ஒன்றில் போய் நான் இருக்கலாமா அப்படின்னு சொல்லி கர்த்தர்ட்ட தாவீது கேட்கிறாரு. கேட்ட உடனே கர்த்தர் சொல்றாரு, நீ போ அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் அந்த யூதா பட்டணத்துல நான் எந்த இடத்துல போய் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி தாவீது கர்த்தர் இடத்துல தாவீது கேட்கிறாரு. கேட்டோன்னு சொல்றாரு, நீ எப்ரோனுக்கு போ அப்படிங்கிறார். எப்ரோன்ல போய் இருக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. சொன்ன உடனே இப்ப தாவீது என்ன செய்றான், எப்ரோனுக்கு தன்னுடைய 2 மனைவியார் இஸ்ரேல் ஊராளனாகிய அகினோவாம், நாபாலுக்கு மனைவியா இருந்த கர்மேல் ஊராளாகிய அபிகாயில், 2 பேரும் திருமணம் முடிச்சிருக்கான். 2 பேரையும் கூட்டிக்கிட்டு என்ன செய்யறான், வாரான். அது மாத்திரமில்ல, அன்றியும் தன்னோடு இந்த மனுஷர்கள் 600 பேர் உண்டுல, அவர்கள் அவருடைய குடும்பங்களையும் என்ன செய்றான், கூட்டிக் கொண்டு இப்ப நேரம் என்ன செய்றான் தாவீது இஸ்ரேல் தேசத்துல இஸ்ரேல்ல யூதா தேசத்துல எப்ரோன் என்ற இடத்துல என்ன செய்றான், அவர் கட்டூர்ல இருந்து என்ன செய்றான், குடியேறிட்டான். இங்கே வந்திருக்கிறான். இங்கே வந்த உடனே இப்ப யூதாவின் மனுஷர்கள், ஏன்னா யூதா தேசத்துல தானே வந்து இருக்கான், யூதா தேசத்துல எப்ரோன் என்ற இடத்துல இருந்து இருக்கிறான். இப்ப இருந்தோடனே யூதாவின் மனுஷர்களை தாவீது கிட்ட வராங்க. தாவீதுட்டு வந்து சொல்றாங்க, தாவீதுட்ட வந்து தாவீதை இப்ப என்ன செய்றாங்க, அந்த யூதா தேசத்துக்கு ராஜாவா என்ன செய்றாங்க, அபிஷேகம் பண்ணிட்டாங்க. 12 கோத்திரம் உண்டுல, 12 கோத்திரத்துல ஒரு கோத்திரம் யூதா. இந்த யூதா கோத்திரம் தான் லேவியர்கள் ஆசாரியர்கள் இருக்கிறது. இந்த யூதா கோத்திரத்துல இப்ப தாவீது என்ன செஞ்சுட்டாங்க, தாவீது அந்த இடத்துலதான் எப்ரோன் அந்த இடத்துல இருக்கிறதுனால தாவீது இப்ப அபிஷேகம் பண்ணியாச்சு. அபிஷேகம் பண்ணி ஒன்னா வந்து இப்ப பெலிஸ்தர் தேசத்தை விட்டு இங்க வந்தாச்சு. இங்க வந்து இங்க இருக்கிறாப்புல. இப்ப இங்க வந்து இருக்கிறதுனால இங்க வந்து இருக்கும்போது சவுலும் சவுலுடைய பிள்ளைகள் மடிந்து போன செய்தி இவங்க எல்லாரும் சொல்லுவாங்கல்ல, எப்படி மறிஞ்சாங்க, எப்படி அடக்கம் பண்ணாங்கன்னு சொல்லி எல்லாம் விசாரிப்பாங்களா. அப்படி செய்யும்போது இப்ப சவுலையும் அவருடைய பிள்ளைகளையும் கீலேயாத் தேசத்துல யாபேசின் குடிகள் என்ன செஞ்சாங்க, அவங்கள அடக்கம் பண்ணுனாங்க அப்படின்ற செய்தியை வந்து தாவீது ராஜாவுக்கு அறிவிக்கிறாங்க. அதை கேள்விப்பட்ட உடனே தாவீது இப்ப நேரம் என்ன செய்யறாரு அப்படின்னா, கீலேயாத் தேசத்துல யாபேசின் குடிகளுக்கு ஸ்நானாபதிகளை என்ன செய்யறாரு, அனுப்புறாரு. ஸ்நானாபதிகளை அனுப்பி நீங்க வந்து என்ன செய்யுங்க, நீங்க வந்து சவுல் ராஜாவுக்கு நீங்க என்ன செய்யுங்க, தயவு செஞ்சீங்க, தயவு செஞ்சு அவர் என்ன செஞ்சீங்க, நீங்க அடக்கம் பண்ணீங்க, அதனால கர்த்தர் உங்களை என்ன செய்வாரு, ஆசீர்வதிப்பார் அப்படின்னு சொல்லி சொல்ல சொல்றான். சொல்லிட்டு கர்த்தர் உங்களையும் கர்த்தர் உங்களை கிருபையும் உண்மையுமா என்ன செய்வாரு, நடத்துவாரு. நீங்கள் வந்து இந்த காரியத்தை செய்தபடினால நானும் இந்த நன்மைக்கு தக்கதாக நான் உங்களை என்ன செய்வேன், நடத்துவேங்கிறார். இங்க சவுலுக்கும் சவுலுடைய குடும்பத்துக்கும் நன்மை செஞ்சதுனால கர்த்தர் உங்களை கிருபையா உண்மையா நடத்துவாரு. நானும் உங்களை என்ன செய்றேன், இந்த காரியத்தை செஞ்சதுனால உங்கள் நன்மைக்கு தக்கதாக உங்களை நானும் நடத்துவேன் அப்படின்னு சொல்றாரு. சொல்லிட்டு சொல்றாரு, இப்போது நீங்கள் உங்கள் கைகளை என்ன செய்யுங்க, திடப்படுத்தி கொண்டு நல்ல சேவகனாய் மாத்திரம் இருங்க. உங்கள் ஆண்டவனாகிய சவுல் என்ன செஞ்சுட்டாரு, மரிச்சு போயிட்டாரு. மரிச்சு போன பிறகு இப்ப யூதா வம்சத்தார் வந்து என்ன செஞ்சுட்டாங்க, தங்கள் மேல் ராஜாவாக அபிஷேகம் பண்ணி வச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஸ்நானாபதிகள்கிட்ட சொல்லி அனுப்புறாரு தாவீது. இப்ப தாவீது சொல்லி அனுப்புறாரு. அந்த ஸ்நானாபதிகள் என்ன செய்றாங்க, நேர கிளையா தேசத்துல போய் அந்த யாபேசு குடிகள்கிட்ட போய் தாவீது சொன்னது என்ன செய்றாங்க, சொல்றாங்க. இந்த சமயத்துல இப்ப வந்து சவுல் குடும்பத்துல வந்து சவுலும் சவுலுடைய 3 குமாரர்கள் 4 குமாரர்கள் உண்டு. அதுல 3 குமாரர்கள் யுத்தத்துக்கு போனாங்க, மறிச்சிட்டாங்க. ஒரு குமாரன் கடைசியில உள்ள மட்டும் என்ன சொன்னா இஸ்போசேத் அப்படின்னு சொல்லி ஒரு குமாரன் மட்டும் உண்டு. அந்த இஸ்போசேத் மட்டும் என்ன செய்யல, அவன் யுத்தத்துக்கு போகல. போகாம இருந்ததுனால சவுலுடைய படைத்தலைவன் யாரு, அப்னேர். அப்னேரும் என்ன செய்றாரு, உயிரோட இருக்கிறாப்புல. அதனால இந்த அப்னேர் என்ன செஞ்சுட்டான், இப்ப வந்து இப்ப யூதா தேசத்துல தாவீதை ராஜாவாக்கிட்டாங்க யூதா தேசத்து மக்கள். ஆனா வந்து சகல இஸ்ரேல் கோத்திரத்துக்கும் இப்ப யாரு ஆட்கள் இல்லை, ராஜாவா இல்லை, சவுல் இல்லாதனால. அதனால இப்ப என்ன செய்றாரு, சவுலுடைய படைத்தலைவன் சவுலுடைய குமாரன் இஸ்போசேத் ஒருத்தன் உயிரோட இருக்கிறான்ல, அவனை கொண்டு என்ன செய்றாரு, மக்னாயிமுக்கு என்ற இடத்துக்கு என்ன செய்றான், அழைத்து கொண்டு போறான். மக்னா என்ற இடத்துக்கு அழைத்து கொண்டு போய் அவனை கீலேயாத் மேலும் அசிரியர் மேலும் இஸ்ரவேலின் மேலும் எப்ராஹிமின் மேலும் பென்யமின் மேலும் சகல இஸ்ரவேல் அனத்தின் மேலும் என்ன செய்றார், ராஜாவாக்கி. யூதாவை தவிர மற்ற 11 கோத்திரங்களுக்குலாம் எல்லா இடங்களிலும் இப்ப யாரை ராஜாவாக்கியாச்சு, இஸ்போசேத்து, சவுலுடைய மகன் இஸ்போசேத்தை சவுலுடைய படைத்தலைவன் அப்னேர் என்ன செய்றான், ராஜாவா ஆக்கிட்டான். ராஜாவாக்கிட்டான். இப்ப சகல இஸ்ரவேல் தேசத்தின் மேலும் இஸ்போசேத்து என்ன செய்யறான், 2 வருஷம் தான் ராஜாபாரம் பண்ணுறான். அவன் வந்து அந்த ராஜாபாரம் அவன் வந்து ராஜாவா ஆக்கும் போது அவனுக்கு 40 வயது. இஸ்ரேல் தேசத்தின் மேல இஸ்போசேத்து ராஜாவாகும் போது அவனுக்கு 40 வயதா இருந்துச்சு. 2 வருஷம் என்ன செய்யறான், அங்க ராஜாபாரம் பண்றான். இப்ப யூதா கோத்திரத்தார் மாத்திரம் என்ன செய்யறாங்க, தாவீதை பின்பற்றிட்டு இருக்காங்க. மற்ற கோத்திரத்தார்லாம் யாரு, சவுலின் மகன் இஸ்போசேத் என்ன செய்யறாங்க, பின்பற்றி கொண்டிருக்கிறாங்க. இப்ப தாவீது வந்து எப்ரோன்ல யூதா கோத்திரத்தின் மேல ராஜாவா இருந்த நாட்கள் எவ்வளவு அப்படின்னா 7 வருஷமும் 6 மாதமும். 7 வருஷம் 6 மாதம் யூதா கோத்திரத்துல மட்டும் என்ன செய்றாரு, யூதா தேசத்துல எப்ரோன் என்ற இடத்துல 7 வருஷமும் 6 மாதமும் ராஜாவா இருக்கிறாரு. ஆனா இஸ்போசேத்து என்ன செய்றாரு, 2 வருஷம் தான் சகல இஸ்ரவேல் மேல ராஜாவா இருக்கிறாருன்னு சொல்லி பாக்குறோம். அதுக்கப்புறம் அந்த ஸ்நானத்துக்கு 2 வருஷத்துக்கு அப்புறம் தாவீது என்ன செய்றாரு, அந்த இடத்துக்கு ஃபுல்லா வந்துருவாரு. இப்போ வந்து அடுத்தபடியாக என்னன்னா, இப்போ அப்படியே இருக்காம்ல, அப்படியே என்னது, இப்போ தாவீது என்ன செய்றா, யூதா தேசத்துல ராஜாவா ஆயிட்டாங்க செய்தி அவன் கேள்விப்படுறான். கேள்விப்பட்ட உடனே இப்போ என்ன செய்யறான் அப்படின்னா, இப்போ இஸ்போசேத்துக்காக என்ன செய்யணும், யுத்தம் பண்ணணும்ல, இவன் படைத்தலைவன்ல, அதனால இந்த இஸ்போசேத்தின் சேவகரெல்லாம் என்ன செய்யறான், கூட்டி கொண்டு மக்னாமிலிருந்து கிபியோனுக்கு என்ன செய்யறான், புறப்பட்டு போறான். கிபியோனுக்கு புறப்பட்டு போய் அங்கே செருயாவின் குமாரனாகிய யோவாப்பு தாவீதின் சேவகரும் கிபியோனின் குளத்தண்டையில ஒருவருக்கொருவர் எதிர்பட்டு குளத்திற்கு அந்த பக்கத்துல தாவீதுடைய படைத்தலைவன் வந்து யோவாப்பு, இவங்க தாவீதுடைய சேவகர்கள் எல்லாரும் என்ன செய்றாங்க, கிபியோன் குளத்தண்டையில என்ன செய்றாங்க, ஒருவருக்கொருவர் எதிர்படுறாங்க. குளத்துக்கு அந்த பக்கத்துல இவர்களும் குளத்துக்கு இந்த பக்கத்துல இஸ்போசேத்து அப்னேரும் அப்னேருடைய சேவகர்கள் என்ன செய்றாங்க இருக்கிறாங்க. இப்ப தாவீது பக்கம் யோவாப்பு தாவீதின் சேவகர் இவங்க வந்து நிக்கிறாங்க. இஸ்போசேத்துக்கு பதிலாக அப்னேர் அப்னேருடைய சேவகர்களாக வந்து நிற்கிறாங்க. ரெண்டு பேரும் என்ன செய்றாங்க, அந்த பக்கத்துல இந்த பக்கத்துலயுமா என்ன செய்றாங்க, குளத்துக்கு அந்த பக்கத்துலயும் குளத்துக்கு இந்த பக்கத்துலயுமா என்ன செய்றாங்க, யுத்தத்துக்கு ஆயத்தமாகி நிற்கிறாங்க. இப்போ வந்து சவுலுடைய படைத்தலைவன் அப்னேர் இருக்கான்ல, அப்னேர் வந்து தாவீதுடைய சேவகர் யோவாப்பை நோக்கி கேட்குறான், வாலிபர்கள் எழுந்து முதலாவது என்ன செய்து நமக்கு முன்பாக சிலம்பம் பண்ணட்டும் அப்படின்னு சொல்லி சொல்றான். அதுக்கு யோவாப் சொல்றான், எழுந்து அப்படி செய்யட்டும் அப்படின்னு இருந்து வாலிபர்கள் முதலாவது எழும்பி என்ன செய்யுது சிலம்பம் பண்ணட்டும் ஒருவருக்கு ஒருவர் சொன்ன உடனே இப்போ தாவீது சொல்றான், யோவாப் சொல்றான், சரி அப்படியே ஆகட்டும் அப்படின்னு சொல்றான். சொன்ன உடனே இப்ப சவுலின் குமாரனாகிய இஸ்போசேத்தின் பக்கத்திற்கு பென்யமீன் மனுஷர்ல 12 பேர் தேர்ந்தெடுக்கிறாங்க. பென்யமீன் தேசத்துல 12 பேர் தேர்ந்தெடுக்கிறாங்க. தாவீதுடைய சேவகர்ல 12 பேர் தேர்ந்தெடுக்கிறாங்க. 12 12 பேர், அங்க 12 பேர் இங்க 12 பேர் நின்று என்ன செய்றாங்க, எழுந்து ஒரு பக்கமா போய் என்ன செய்றாங்க, யுத்தத்துக்கு போறாங்க. அதுல சண்டை போடுறாங்க. சண்டை போடும்போது என்ன செய்றாங்க, ஒருவர் தலையை ஒருவர் என்ன செய்றாங்க, பிடிக்கிறாங்க. ஒருவர் தலையை ஒருவர் பிடிச்சு இந்த 12 அந்த 12 பேர் என்ன செய்றாங்க, சண்டை போடுறாங்க. அப்படி சண்டை போது ஒருவர் தலை ஒருவர் பிடித்து ஒருவருடைய விழாவிலே ஒருவர் என்ன செய்றாங்க, பட்டயத்தினால குத்துறாங்க. ஒருவருக்கு ஒருவர் பட்டயத்தினால குத்தி முடிய பிடிச்சு என்ன செய்றாங்க, ஒருமிக்க எல்லாரும் என்ன செய்றாங்க, செத்து போயிட்டாங்க. அதனால இப்ப கிபியோனில் இருக்கிற அந்த ஸ்தலம் வந்து அதுக்கு பேரு எல்காத் அசுரிம் எனப்பட்டது. ஒருவருக்கு ஒருவர் குத்தி ஒருவருக்கு ஒருவர் பட்டயத்தினால குத்தி செத்து போனதுனால அந்த இடத்துக்கு கிபியோன்ல தான் அந்த இடம் நடந்திருக்கு. அதனால கிபியோன் இருக்கிற அந்த ஸ்தலம் எல்காத் அசுரிம் அப்படின்னு சொல்லி எண்ணப்பட்டுச்சான். அதுக்கப்புறம் அன்றைய தினம் என்ன செய்றாங்க, மிகவும் கடினமான யுத்தம் ஆயிடுச்சான். மிகவும் கடினமான யுத்தமாகி அப்னேரும் என்ன செய்றான், அப்னேரும் இஸ்ரேல் மனுஷரும் தாவீதின் சேவகரால் முறியடிக்கப்பட்டாங்க. அப்னேரும் இஸ்ரேல் மனுஷர் எல்லாரும் என்ன செய்றாங்க, தாவீதின் சேவகர்களால இவங்க என்ன செய்றாங்க, இஸ்போசேத்துக்கு ஒரு வந்து என்ன செய்றாங்க, முறியடிக்கப்பட்டுட்டு அங்கே செரியாவுக்கு 3 குமாரர்கள் உண்டு. 3 குமாரர்கள் யாருன்னா யோவாப், அபியா, ஆசகேல். 3 குமாரர்கள் செரியாவுக்கு உண்டு. செரியா யாரு அப்படின்னா செரியாவினுடைய இந்த யோவாப்பு, அபிஷாய், ஆசகேல் இது வந்து தாவீதுக்கு அத்தை பிள்ளைகள். அவங்க 3 பேரும் இப்போ இவங்களோட என்ன செய்றாங்க, யுத்த வீரர்களாக இருக்கிறாங்க. அதனால இப்போ அந்த செரியாவின் 3 குமாரர்கள்ல யோவாப், அபிஷாய், ஆசகேல். அந்த ஆசகேல் எப்படின்னா வெளியில் இருக்கிற ஒரு கலைமான்களில் ஒன்றை போல வேகமா ஓடுவான். கலைமான் என்னது எவ்வளோ ரொம்ப அதிகமா வேகமா என்னச்சுமா ஓடுமா. அந்த எப்படி அந்த கலைமான் வேகமா ஓடுமோ அதே போல ஆசகேல் என்னச்சுமானா கலைமானை போல வேகமா ஓடுறவனா இருக்கிறான்.
அடுத்தபடியாக அவன் என்ன செய்றான், இந்த வேகமா ஓடுறதுனால அந்த ஆசகேல் என்ன செய்றான்னா அப்னேர் என்ன செய்றான், பின் தொடரான். அப்னேர் யாரு? சவுலுடைய படைத்தலைவன், இஸ்போசேத்துக்கும் படைத்தலைவன். இப்போ அந்த அப்னேர் என்ன செய்றான், பின் தொடர்ந்து அவனை வலது புறத்துல இடது புறத்துல எல்லாம் என்ன செய்றான், விலகாத படிக்கு என்ன செய்றான், அவனை துரத்தி கொண்டே ஓடுறான் ஆசகேல். ஏன்னா வேகமா ஓடுறவன் சொல்லி பாக்குறோம்ல, கலைமகள் ஒன்றை போல. அதனால வேகமா ஓடி என்ன செய்றான், அப்னேரை வலது புறத்துலயும் திரும்ப விடலை, இடது பக்கத்துலயும் திரும்ப விடலை, விடாத படிக்கு அவனை என்ன செய்றான், துரத்தி கொண்டே போறான். திரும்பி கொண்டே போனானே இப்ப அப்னேர் என்ன செய்றான், திரும்பி பாக்குறான். திரும்பி பார்த்து சொல்றான், நீ ஆசகேல் அல்லவா அப்படின்னு சொல்றான். அவன் சொல்றான், நான் தான் அப்படிங்கிறான். ஏன்னா இவங்கெல்லாம் தெரியும், இவங்கெல்லாம் ராஜா அரண்மனையில இருந்தவங்கெல்லாம், அதனால இவங்கெல்லாம் தெரியும்ல. அதனால இப்ப என்ன சொல்றான், நீ ஆசகேல் அல்லவா அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அவன் நான் தான் அப்படின்னு சொல்லி ஆசகேல் சொல்றான். சொல்லிட்டு சொல்றான், அப்னேர் அவனை நோக்கி சொல்றான், நீ வலது புறத்துல இடது பக்கத்துல என்னை விட்டு என்ன சரி விலகி போயிரு, வாலிபர்களை ஒருவனை நீ பிடிச்சிக்கோ, பிடிச்சி அவங்கள என்ன செஞ்சுக்கோ, உறிஞ்சு அவங்கள வெட்டி கொண்டு போட்டுக்கா, நீ என்னைய விட்டுரு அப்படின்னு சொல்லி ஆசகேல் வந்து என்ன செய்றான், ஆசைகள்கிட்ட அப்னேர் வந்து என்ன செய்தான் சொல்றான், என்னை தொடர்ந்து வராது, என்னை விட்டுரு அப்படின்னு சொல்லி சொல்றான். அதுக்கு அப்னேர் என்ன சொல்றான், அப்னேர் ஆசகேல் நோக்கி என்னை விட்டு போ அப்படின்னு சொல்லும்போது, நான் உன்னையா தலையோட வெட்டணும், வெட்டிட்டு உன்னுடைய சகோதரனாகிய யோவாபின் முகத்துல நான் எப்படி முழிக்க முடியும் அப்படிங்கிறான். ஏன்னா யோவாபு அப்னேர் எல்லாமே தெரியும், எல்லாரும் ஒன்னா இருந்தவங்க தானே, அதனால தான் கேட்குறான். நான் உன்னை கொன்னுட்டு உன்னுடைய சகோதரன் யோவாப் முகத்துல நான் எப்படி விழிப்பேன் அப்படின்னு சொல்றான். ஆனாலும் இவன் என்ன செய்றான், ஆசகேல் என்ன செய்தான், அப்னேர் விட்டு விலகியே போக மாட்டேங்கிறான். அவனோட எழுத்து நிற்கிறான். எழுத்து நின்ன உடனே இப்போ அப்னேர் என்ன செஞ்சுட்டான், அவனை ஈட்டியின் பின்புற அழகினால என்ன செய்யறான், அவன் வயிற்றுல என்ன செஞ்சுட்டான், ஒரு குத்தா குத்திட்டான். அப்னேரு இப்போ ஆசகேலை வயிற்றுல என்ன செஞ்சுட்டான், ஈட்டியை வச்சு குத்திட்டான். பின்புற அழகுனால வச்சு குத்திட்டான், நேரம் வச்சு குத்தல, பின்புற அழகுல வச்சு தான் குத்துறான். குத்துணுன்னு அவன் குத்தல, அவன் விலகி போக மாட்டேங்கிறனால பயங்காட்டுன்னு குத்துறான். ஆனா அந்த ஈட்டி என்ன செய்யறான், பின்புற அழகா இருந்தாலும் அது முதுகுலயே என்ன செஞ்சிருக்கு, கட்டி அந்த ஈட்டி வந்து இருந்து முதுகில என்ன செய்து புறப்பட்டான். அவங்க வயிற்றுல குத்துறது அப்படியே வயிற்றுல குத்துனது அப்படியே பின்புற முதுகு வரைக்கும் என்ன செஞ்சுட்டு அந்த ஈட்டி வந்து நுழைஞ்சு வந்துருச்சு. அப்படி வந்த உடனே இப்போ ஈட்டி வயிற்றுல குத்துனதுனால குடல்லாம் என்ன செய்யறோம், குத்துப்பட்டுறோம்ல. அதனால இப்போ ஈட்டியை யாராலும் உருவி கூட எடுக்க முடியல. அந்த சூழல ஈட்டி வந்து என்ன செய்யுது, அழகோடு என்ன செய்யுது உள்ள இருந்துருச்சு. அப்படி இருந்ததுனால இப்போ ஆசகேல் என்ன செய்தான், அந்த இடத்துலயே செத்து போயிட்டான். இப்போ ஆசகேல் அந்த செத்து போன உடனே இப்போ அந்த வழியில போறவங்க வரவங்கெல்லாம் ஆசகேலுக்காக என்ன செய்றாங்க, அதை நின்று அவனுக்காக பரிதவிக்கிறாங்க. ஐயோ ஆசகேல் இறந்து போயிட்டானே அப்படின்னு சொல்லி எல்லாரும் என்ன செய்றாங்க, அவனுக்காக பரிதவிச்சிட்டு இருக்கிறாங்க. இந்த சமயத்துல ஆசகேலோட கூட பிறந்த சகோதரர் யாரு, யோவாப் அபிஷான்னு சொல்லி பாக்குறோம்ல, இவங்க ரெண்டு பேரும் என்ன செய்றாங்க, தன்னுடைய சகோதரனை அப்படியே கொண்டு போட்டுட்டானே அப்படின்னு சொல்லிட்டு சூரியன் அஸ்தமிக்க மட்டும் என்ன செய்றாங்க, அப்படியே பின் தொடர்ந்து அவங்கள விரட்டிட்டு போறாங்க. அப்படியே கொண்டு போட்டுறணும் அப்படின்னு சொல்லி ஆசகேலோட ரெண்டு சகோதரர்கள் என்ன செய்றாங்க, அவனை விரட்டிட்டு போறாங்க. இப்ப கிபியோன் வனாந்திரத்துக்கு வந்திருக்காங்க. கிபியோன் வனாந்திரத்துக்காரங்கன்னா கீயாவுக்கு எதிரே இருக்கிற அம்மா மேடு மட்டும் எல்லாரும் என்ன இவங்க ரெண்டு பேரும் என்ன செஞ்சிருக்காங்க, அப்னேரை துரத்திட்டு வந்திருக்கிறாங்க. அப்பொழுது அப்னேரை பின் சென்ற பென்யமீன் புத்திரர், அப்னேரை பின் சென்று வந்த பென்யமீன் புத்திரர் ஒரே படையாக என்ன செஞ்சுட்டாங்க, கூட்டிட்டாங்க. கூடி ஒரு மலை உச்சியில் எல்லாரும் நிற்கிறாங்க. நின்று அப்னேரை பார்த்து சொல்றாங்க. அப்னேர் யோவாப்பை பார்த்து கூப்பிடுறான். அப்னேர் வந்து யோவாப்பை பார்த்து கூப்பிட்டு சொல்றான், பட்டயம் எப்போதும் சங்காரம் பண்ணி கொண்டே இருக்க வேண்டுமா? முடிவில் கசப்பு உண்டாகும் என்று அறிவீரே அப்படின்னு சொல்றான். ஏன்னா இப்போ தங்கள் சகோதரனை விட்டு பின்வாங்க மட்டும் எது வரைக்கும் நீங்கள் இது ஜனங்களுக்கு சொல்லாதிருப்பீர். உங்க ஜனங்களை உங்கள் சகோதரர்லாம் என்ன செய்யுங்க, பின்வாங்கி போக சொல்லுங்க. எது வரைக்கும் நீ இப்படி யுத்தத்துக்கு வந்துட்டு இருப்பீரு, எது வரைக்கும் யுத்தம் நடந்துகிட்டு இருக்க போகுது அப்படின்னு சொல்லி யோவாபிட்ட சமாதானத்துக்கு வாரான் அப்னேர். ஏன்னா யோவாபிட்ட நம்ம ஏற்று நிற்க முடியாது அப்படின்னு அப்படியே கண்டுபிடிச்சிட்டான். ரெண்டாவது அவன் சொல்லிட்டாலும் அவங்க வந்து சகோதரர்களை நன்றாக நல்லா பழகி இருந்தவங்க. அதனாலதான் ஆசைகளை சொல்றான், உன்னை கொண்டு போட்டுட்டு உன்னோட சகோதரன் யோவாப் முகத்துல நான் எப்படி முழிப்பேன்னு சொல்றான்ல. அதனாலதான் இப்ப யோவாப் சொல்றான், நம்ம வந்து ஏன் இப்படி யுத்தத்துக்கு சங்காரம் பண்ணி கொண்டு இருக்கணும், இது முடிவுல நிச்சயமா என்ன செய்யும், கசப்பு தான் உண்டாகும். அதனால உங்களோட சகோதரரை விட்டு நீ என்ன செய்யும், பின்வாங்க முடியும், எழுந்து போக முடியாது ஜனங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு சொல்லி அப்னேர் என்ன செய்றான், இப்ப யோவாப்ட்ட சொல்றான். சொன்னோடனே அதுக்கு யோவாப் சொல்றான், இன்று காலமே நீர் பேசாதிருந்தீரானால் ஜனங்கள் அவரவர் தங்கள் சகோதரரை என்ன செய்றாங்க, பின் தொடராதபடிக்கு அப்போதே திரும்பி விடுவாங்க அப்படின்னு சொல்றான். சகோதரர்கள்லாம் இப்ப எல்லாருமே ஒன்னா உள்ளவங்க தானே, ஒரே அரண்மனையில இருந்தவங்க தானே, அதனாலதான் சொல்றாங்க அவருடைய சகோதரரை பின்தொடராதபடிக்கு அங்க திரும்பி விடுவாங்க என்று தேவனுடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றான். இப்ப யோவாப்பு என்ன செய்றான், எக்காலம் ஊதுறான். எக்காலம் ஊதி, ஏன்னா ஜனங்கள்லாம் ஒன்னா வர வச்சு யுத்தம் நடத்தண்டா அப்படி கலைக்கணும்ல, அப்படி அதுக்காக வேண்டி என்ன செய்றான் யோவாப்பு அப்படின்னு சொல்ல கேட்டு இப்ப என்ன செய்றான், எக்காலம் ஊதுறான். எக்காலம் ஊதுனோடனே இப்ப சகல இஸ்ரேல் ஜனங்களும் என்ன சொல்றாங்க, இஸ்ரவேலை தொடரல. இஸ்ரேல் ஜனங்களை யூதா கோத்திரம் மாத்திரம் தானே இப்ப தாவீதோடு இருக்குது. இந்த தாவீதோட இருக்கிற யூதா கோத்திரத்து மக்கள்லாம் இப்ப இஸ்ரேல் தேசத்து மக்களோட என்ன செய்யல, யுத்தத்துக்கு வரல, அப்படி விலகிட்டாங்க. அப்படி யுத்தம் பண்ணாதபடிக்கு நின்றுட்டாங்க. இப்போ வந்து என்ன செய்றாங்க, ராம் முழுவதும் அப்னேரும் அவர் மனுஷனும் என்ன செய்றாங்க, அந்தர வெளி வழியாய் போய் யோர்தானை கடந்து பித்ரோனை உருவ நடந்து தாண்டி மக்னாம் என்ற இடத்துக்கு. ஏன்னா மக்னாயில தானே இஸ்போசேத்து ராஜாவா இருக்கிறான். அதனால இப்ப மக்னாமிக்கு என்ன செஞ்சுட்டாங்க, எல்லாரும் போயிட்டாங்க. அப்னேரு அந்தர வெளிய யோர்தானை கடந்து பித்ரோனை உருவ நடந்து தாண்டி மக்னாமிக்கு என்ன செஞ்சாச்சு, இஸ்போசேத்து ராஜா இருக்கிற இடத்துக்கு போயாச்சு. இப்ப யோவாப்பு என்ன செய்றான், அப்னேரை தொடரல, விட்டுட்டான். ஏன்னா இப்ப சமாதானம் ஆயாச்சு. அதனால யோவாப்பு இப்ப அப்னேரை தொடராதபடிக்கு ஜனங்கள் எல்லாம் என்ன செய்தான், கூடி வர செய்றான். கூடி வர செய்து தாவீதின் சேவகர்ல 19 பேரும் ஆசைகளை மட்டும் குறைஞ்சிருக்கிறாங்க. தாவீதின் சேவகர்ல 19 பேர் என்ன செய்றாங்க, அந்த யுத்தத்துல செத்து போயிட்டாங்க. இப்போ ஒருத்தர் யுத்தம் பண்ணாங்கல்ல, அது யுத்தத்தை பண்ணி அவரவர் தலைமுடியை பிச்சு ஒருவருக்கு ஒருவர் பட்டயத்தினால விழாவில குத்தி கொண்டாங்கன்னு சொல்லி பார்த்தோம்ல. அந்த இதுல வந்து இப்போ தாவீது சேவகர்களை 19 பேரும் செத்து போயிட்டாங்க. அதோட ஆசேகேலை என்ன செஞ்சுட்டாங்க, அப்னேர் கொன்னுட்டான். அதனால 19 + 1 20 பேர் மாத்திரம் என்ன செஞ்சுட்டாங்க, தாவீதின் சேவகர்ல செத்து போயிட்டாங்க. இப்போ தாவீதின் சேவகர்கள் என்ன செய்றாங்க, பென்யமீனரிலும் அப்னேர் மனுஷர்கள் 360 பேரையும் மடங்கடிச்சிட்டாங்க. தாவீதின் சேவகர்கள் இப்போ அவங்க 20 பேர் செத்து போனாலும் மற்றபடி அவங்க பென்யமீன்ல அப்னேர் மனுஷர்ல 360 பேரை இவங்க என்ன செய்றாங்க, மடங்கடிச்சிருக்கிறாங்க தாவீதின் பொறுப்பு. இப்போ அவர்கள் என்ன செய்றாங்க, ஆசேகேலை எடுத்து நேரே பெத்லகேமில் உள்ள அவனுடைய தகப்பன் கல்லறையில் என்ன செய்றாங்க, ஆசேகேல் எடுத்து அடக்கம் பண்றாங்க. யோவாப்பு, ஆசகேல், அபிஷான்னு சொல்லி பார்த்தாலும் அதனால அவங்களுடைய அப்பா யாரு, செரியா தான் அவங்க அப்பா. இப்போ செரியாவுடைய கல்லறையில கொண்டு என்ன செய்றாங்க, இப்போ ஆசேகேல் எடுத்து என்ன செய்றாங்க, எடுத்து அடக்கம் பண்றாங்க. இப்போ யோவாப்பும் அவன் மனுஷரும் ரா முழுவதும் என்ன செய்றாங்க, அவனை அடக்கம் பண்ணிட்டு ரா முழுவதும் நடந்து வந்து என்ன செய்றாங்க, பொழுது விடுகிற நேரத்துல இப்போ எப்ரோன்ல இருந்து இவங்க செஞ்சுறாங்க, சேர்ந்துட்டாங்க. அங்கே யுத்தத்துல இருந்து சமாதானம் ஆயிட்டு ஆசேகேல் அவங்க செத்து கிடக்கால அவனை எடுத்து அங்கே அடக்கம், அவங்க அப்பா கல்லறை எடுத்து அடக்கம் பண்ணிட்டு காலையில என்ன செய்றாங்க, பொழுது வெளி ரா முழுவதும் நடந்து வந்து பொழுது விடுகிற நேரத்துல என்ன செய்றாங்க, எப்ரோனில் வந்து சேர்ந்துருக்காங்கன்னு சொல்லி பார்க்குறோம். அதுக்கப்புறம் வந்து என்ன நடந்துச்சுன்னு சொல்லி பார்ப்போம். இப்போ யூதாவில் தாவீது ராஜாவாக இருக்கிறாப்புல இஸ்போசேத்து சகல இஸ்ரவேலுக்கும் ராஜாவாக இருக்கான்னு சொல்லி பார்த்தோம். இப்போ யுத்தம் நடந்து முடிச்சதை நம்ம பார்த்துக்கிறோம். இப்போ அவரவர் சமாதானமாகி அவரவர் இடத்துக்கு வந்துட்டாங்க. இனி அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி மீண்டும் நம்ம நாளை தினத்தில் பார்ப்போம். கர்த்தர் தான் இதை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.